கேட்டுக்கொள்கிறோம்.
பஞ்சாம்பட்டி விக்கி பாஸ்கர் சங்கிலி கருப்பு மாடு.
தகுதியா இருக்கும். அழகு. ஆஹா, பிடி மாடு வீரர் வெற்றி பெற்றாரியா.
அடுத்து அடுத்து
வீரர் வெற்றி பெற்ற மாட்டுக்கு ஒரு குக்கர். அழகு.
மாடு கயிறோடு வரக்கூடாதுப்பா.
இல்ல இல்ல, வீரர் வெற்றி பெற்றார். விடு. அழகு. ஆ, மாடு வெற்றி பெற்றாரியா. ஒரு பட்டுச்சாலை அண்டா.
உங்க ஊர்ல
ஏமா வாங்க வாங்க வாங்க.
ஒட்டகை கணேச காலைக்கு ஒரு அண்டா.
அந்த கிரவுண்ட் விட்டு போனதுக்கு அப்புறம் மாட்டை பிடிச்சி
கொட்டகை கணேசன் மாடு மூணு தடவை வாசிக்கிறேன். வா வா, அடுத்த மாடு.
வீரர் வீரர் வெற்றி பெற்றாரியா.
அடுத்த மாடு கன்னி கன்னிமாநகர் பர
வீரர் வெற்றி பெற்றார். வரக்கூடிய காலைக்கு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு அடுத்த மாடு கோயிலாப்பட்டி மாடு என்ன?
மாடு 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 ரிட்டர்ன் ஆகுது. ஐயா வீரர் வெற்றி பெற்றார்.
எப்பா திண்டுக்கல் தங்க கேசரி.
மாடு ரிட்டர்ன் ஆகுது. மாட்டு ஒரு குக்கர். சாரணி ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளிக்காயின். சாரணி ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளிக்காயின் ஒரு குக்கர். வரக்கூடிய காலைக்கு
அடுத்த மாடு இருப்பா இருப்பா.
மாடு ரிட்டர்ன் ஆகுது. ஓடுங்க, அழகா மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கு ஒரு குக்கர். வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய காலைக்கு ஒரு குக்கர். வரக்கூடிய காலைக்கு ஒரு குக்கர். வேற பரிசு எதுவும் காட்டுல இல்ல. அழகு. மூணு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் மூணு பேர். மாட்டுக்கு மாடு மாட்டுக்காரர் இருக்காப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ஐப்பா மாட்டுக்காரர் இருக்கியா?
ஏய் மாடு உள்ள இருக்குப்பா, புடிங்க மாட்டை நல்லா.
மாட்டுக்காரர் இருக்கியா? மாட்டுக்காரர் கொடுத்துரு.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி மாவீரன் கிளிப்பா பயலுக. மாட்டின் பெயர் மருது. மருது.
அடுத்து வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த டி-ஷர்ட்ல
அப்பா
அடுத்த மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு செல்ல வழக்கறிஞர் செந்தில்
டாக்டர் டி டாக்டர்
கோயில் சங்கத்தின் சார்பாக ஒரு வெள்ளி காசு பத்து கிராம் எடை உள்ள
தொண்டைமான் மாடு.
ஏ ஏங்க ஏங்க இந்த மாடு வெளியே போயிட்டு இருக்கு, போங்க.
செந்தில் தொண்டைமான் மாடு மா மரியநாசி வழங்க ஐநூறு ரூபாய். கனிகா பால்பள்ளி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
ஏ அவுப்பாத
ஏ
ஒரு
மாடு
இருங்க.
சைக்கிள். செந்தில் தொண்டைமான் மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஏய் மாட்டை வெளியே கூட்டிட்டு போப்பா.
செபஸ்தியார் சங்கத்தின் சார்பாக
ஏய் யாருங்க அது? மைக்க வாங்குங்க அவர்ட்ட.
மாடு போட்டு மாட்டை அவுக்காத மாட்டை அவுக்காத.
ஏய் மாட்டை கூட்டிட்டு போற என்ன சொல்ற?
ஒரு சைக்கிள்.
ஏய் மாட்டை கூட்டிட்டு போயா?
கௌரவ தலைவர் தொண்டைமான் மாடு உள்ள இருக்குது, உள்ள இருக்குது.
ஏய் இல்ல யாருங்க அந்த மைக்க வாங்குங்க?
எடுத்து கட்டை எடுத்து கட்டை எடு, கட்டை எடு முத.
ஏய் மைக்க வாங்குங்க அவர்ட்ட.
அவரு இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
மைக்க வாங்குங்க அவர்ட்ட. ஏய் போங்க.
சைக்கிள் வரக்கூடிய
ஏய் திருப்பி மாட்டீங்களா? மாடை திரும்ப விடாத.
சைக்கிள் அழகா. ஆஹா ஆஹா அழகு. குத்துறா. அழகா அழகா. ஆஹா, வீரர் வெற்றி பெற்றாரியா.
ஏய் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
ஏய் இருங்கப்பா.
இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
ஏய் யாருங்க அது? ஏய் அவர்ட்ட ஏங்க அப்பப்பா மைக்க பிடிங்க அவர்ட்ட வந்து.
மாப்பிள்ளை கவுண்டர் மரியநாச்சி வந்து ஒரு ஐநூறு ரூபாய் பணம். இந்த கால தம்பி வீரர்
சொல்லிட்டு இருக்கேன்ல.
செந்தில் தொண்டைமான் மாடு.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு டைனிங் டேபிள் வரக்கூடிய மாட்டுக்கு கோவை ரங்கநாதன் தொழிலர் மூணு பேரு, மூணு நாலு பேரு. அழகா அழகா, அது குத்துருப்பா மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் குத்துரு.
தோட்டா
ஆஹா ஆ மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஏதாச்சும் கொடுப்பா. தேசிக்கு ஊர் சேர்வை தண்ணி பாத்தல் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அழகா ஆஹா,
செல்லு ஒண்ணு மிஸ் ஆயிருக்கு, இங்க மேடையில இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது.
முடிச்சுக்க.
உள்ள உள்ள வாப்பா ஐயா.
ஏய்,
ஒரு வெள்ளிக்காசு சாலினி செலரி வழங்க ஒரு வெள்ளிக்காசு.
திண்டுக்கல் மாவட்டம் ஆவிலிப்பட்டி.
ஆ செவல ஏ பரிசு ஒரு ஒரு குக்கர் பா குடிச்சுக்க. ஒண்ணு. ஆஹா, மாட்டு கொடுத்துரு, மாட்டு கொடுத்துரு.
அடுத்த மாடு
தம்பி மாடு போ, மாடு வரும்.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுத்துரு.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி கரு புகையிலைப்பட்டி கருவாடு தங்க மாடு.
மணியாரம்பட்டி மாடு வெற்றி பெற்றது. அருவாடு தங்க மாடு சாலினி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
நீ எப்பவுமே மாட்டை கூட்டிட்டு போக மாட்டீங்க. இந்த ரோஸ் கலர் பண்ணி உள்ள வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு தெரியல. பாதுகாப்பு கொடுங்க.
கனிகா பால் பண்ண வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
அந்த மாறன் குரூப் வெளியேற்றுங்க. எப்பயுமே இந்த பசங்க மாட்டை கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ஐயா வீரர் வெற்றி பெற்றாரியா, வெள்ளிக்காசை வந்து வாங்கிக்கப்பா.
போலீஸ் டீம் அந்த மாறன் குரூப்பை வெளியேற்றுனா
அடுத்த மாடு விருதுநகர் மாவட்டம் கூப்பம்பட்டி கருப்பு மாடு.
வரக்கூடிய காலைக்கு
அவங்க திருப்பி திருப்பி விடுவாங்க. அந்த மாறன் குரூப் வந்து திரும்ப திரும்ப வருவாங்க.
பெண்கள் கோயில் பட்டு சேலை அந்த மாட்டு கொடுத்துரு, மாட்டுக்காரர் கொடுத்துரு. மாடு வெற்றி பெற்றது. எப்பா அந்த சேவை மாட்டை கூட்டி பாப்பா.
அந்த பையன் மாட்டை எப்பயுமே கூப்பிட மாட்டாங்க.
மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி மணி பிரதர்ஸ் அத்து மாடு. புகையிலைப்பட்டி
கூச்சல் போடுறீங்க, அவ்வளவு பெரிய மாடுப்பா. எப்பா மாடு சுத்து மாடா, ஒரு அண்டா மாடு சுத்துற அழகா. ஆஹா ஆஹா, வாங்க. ஆ ஒய்யார் குரூப் இங்க திண்டுக்கல் ஒரு கட்டல் இந்த மாட்டுக்குப்பா. ஓ மாடு வெற்றி பெற்றது.
எப்படிங்க ஒரு மாட்டு கூட இருபது பேர் வந்தாங்க?
மாட்டுக்காரருக்கு ஒரு கட்டல் கட்டல் வாங்கிக்க.
புகையிலைப்பட்டி ரஞ்சித் மாடு.
ஒரு மாட்டு கூட விடாதீங்க.
ரஞ்சித் மாடு முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க, போயிருக்கு மாடு.
ரஞ்சித் மாடு
மாடு
மாடு வெற்றி வாங்க சொல்லிட்டு சொல்லிட்டு வரக்கூடிய மாட்டுக்கு வரக்கூடிய காலைக்கு.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி அருள் ஜோன்ஸ் மாடு. முள்ளிப்பாடி அருள் ஜோன்ஸ் மாடு.
ஐயா இந்த உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு குக்கர் போடு.
கேட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்ட நிக்கிறது.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி மாவீரன் கில்பா கொண்டாடு மாடு.
குக்கர்யா, ஒரு குக்கர் குக்கர். மாடு வெற்றி பெற்றது.
கருப்புசாமி கோயில் மாடு.
இந்த பையன்
கருசாமி.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஒரு பரிசு.
அடுத்த மாடு புயலைப்பட்டி கோயில் பிள்ளை சேசா மாடு. புயலைப்பட்டி கோயில் பிள்ளை சேசா மாடு.
எப்பா மாட்டுக்கார போன மாட்டு கொடு, போன மாட்டு கொடு.
ஏ தம்பி, உன் மாடு திரும்ப வருதா? எத்தனை தடவைப்பா நீ மாட்டை மட்டும் உள்ள விட்டுட்டு நீ?
இப்ப அந்த ரோட் சட்டை பூரா வெளியே போ.
இப்ப நம்ம ரெஃபரி மாடை விட்டுட்டு மாடு
வடிவேல் சார்பாக ஒரு டீ ஷர்ட். இந்தப்பா அங்கிட்டு கொடுத்துக்கப்பா.
முன்னாடி முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, மாடு வரும்.
சேலைக்கு ஜுவல்லரி வழக்கு மூணு நாலு பேர் உடவா உடவா மாட்டுக்கார கொடு, உடவா மாட்டுக்கார கொடு.
ஒரு நிமிஷம், ஆடியோ சார் வராங்க. என்ன நீங்க இப்படி விளையாண்டு இருக்கீங்க?
காது
மாடு வந்து இருக்காங்க.
வீரர் கொடு. மாடு பிடி மாடு.
நிப்பாட்ட சொல்ல.
அந்த ரோஸ் கலர் பண்ணி திரும்ப வேலையை ஆரம்பிச்சாங்க.
பால்காரா ஜோசப் சாகஸ் மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு அண்டா. அழகு மாடு உள்ள நிக்குதுப்பா. பிள்ளையாரு ஜாக்கிரதை. அழகுடா.
நண்பா ஏய் பாக்ஸ் வேலை கொண்டு வா.
ஆஹா குத்துது குத்துது. பதுங்குதுப்பா, பதுங்கி இருக்குது. பாத்து பிடி.
ஏய் முன்னாடி கொஞ்சம் பத்திரமா இருமா.
மாடா மாடுபிடி வீரரா. அழகு.
கதவை திறக்காத, கதவை திறக்காத.
தட்டுப்பா. அழகு அழகு. பதுங்கிறத மாட்டா மயிலே வெற்றி பெற்றார். மாடு பிடிமாடு வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய்.